ஒரு அழகான ஊரில் பூவிழி என்னும் ஒரு பூனை ஒரு கனவு கண்டது. ஒரு மாமரம் வளர்க்கும் கனவு. அந்த கனவோடு பூவிழி தனது கைகளை மண்ணில் வைத்து ஒரு குட்டி மாமரச் செடிக்கு உயிர் ஊட்டினாள். நாள்கள் பறந்தன. மழை, வெயில், அன்பு எல்லாம் கலந்து மரம் வளர்ந்தது. பசுமையாக பழங்களால் நிறைந்து இருந்தன. பூவிழி மகிழ்ச்சியில் நனைந்தாள். ஆனால் ஒரு இரவில் வந்தது ஒரு சுறுசுறுப்பான எலி. அது பழங்களைக் கடித்தது, கிளைகளைக் கடித்தது, பூவிழியின் கனவை உடைத்தது. மறுநாள் பூவிழி மரத்தடியில் சோகமாக அமர்ந்தாள். பழங்கள் வீணாய் போனது. அவள் கண்ணில் நொந்த பார்வை. ஆனால் அவள் மனத்தில் ஒரே வார்த்தை: மீண்டும் ஒரு நாள். பூவிழி கைகளில் ஒரு செடிகள். அவளுடன் ஒரு குரங்கு, ஒரு ஆடு, ஒரு மயில் நண்பர்கள். இப்போது அது ஒரே மரமல்ல, ஒரு தோட்டம், ஒரு கனவுக்குள் கனவுகள். நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் மீண்டும் மீண்டும் மரம் வளர்க்கத் தொடங்கும் இந்த பூனை.